இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பண்ண போகிறோம். கொழுக்கட்டைனாலே ஹெல்த்தியானது தான். நல்லா ஆவியில் வேக வச்சுட்டு தான் இது பண்ண போகிறோம். நம்ம ஆயிலெலாம் சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையோட ஒரு நேந்திரம் பழம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். அந்த கொழுக்கட்டைக்கு நேந்திரம் பழம் போட்டு அரைச்சி போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொழுக்கட்டையை வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, நம்ம நட்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்து இந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கொழுக்கட்டைங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே வாங்க. நேந்திரம் பழம் தேவையான பொருளை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நேந்திரம் பழம் வந்து ஒரு பெரிய பழம், ஒரு பழம். நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு, அப்படி இல்லைனாக்கி கடையில் வாங்குற இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு நேந்திரம் பழத்துக்கு ஒரு ஒரு பெரிய டம்ளர், ஒரு டம்ளருக்கு இரநூறு கிராம் அளவு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு. அதே கப்பில் அரை க அரை கப்பு போட்டோம்னா நார்மல் ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் முக்கால் கப்பு போட்டோம்னா ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் முக்கால் கப்பு போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். அரை கப்பு போட்டானாக்கி சாப்பிட்ற மாதிரி கரெக்டான ஒரு மைல்டாக இனிப்போடு இருக்கும். அரை கப்பு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அதோட தேங்காய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட எள்ளை வந்து நான் வறுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதோட வேறு நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். நம்ம பாதாம் இருந்தால் சேர்த்துக்கலாம், பிஸ்தா இருந்தால் சேர்த்துக்கலாம், பூசணி விதை இருந்தால் கூட அதையும் கூட சேர்த்துக்கலாம். நிறைய ந பருப்பெல்லாம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த ஒரு வாழைப்பழத்தை வந்து நான் மிக்சி ஜாரில் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட இந்த நாட்டு சர்க்கரையை உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை தண்ணிலாம் விட தேவையில்லை, அப்படியே ந நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வாழைப்பழத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிடுவோம். இந்த வாழைப்பழம் அரைச்ச மா இதோட நம்ம மா அரிசி பொடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிடும். ஃபஸ்ட்டு கொல கொழப்பாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பெ இது பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நம்ம பால் இது பழத்தை அரைச்சி போட்டிருந்தோம். அந்த அரிசி மாவு பத்தலைனாக்கி இன்னும் கொஞ்சம் கூட அரிசி மாவு போட்டு கூட பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொல கொழப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் அரிசி மாவு போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ லைட்டாக கையில் எண்ணெயை தொட்டுட்டு இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டோம்னா ஒட்டாமல் பிசைஞ்சு வந்துடும். இதை வந்து இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வேக வைக்க போகிறோம். நான் இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு ஒரு சி எவ்வளோ பெருசு உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸில் உருட்டிட்டு நம்ம இட்லி பிளேட்டில் இருந்தாலும் கூட இட்லி பிளேட்லேயும் உருட்டி வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு எதுலையாவது ஒரு இதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி போட்டுருவோம்.
இப்போ வந்து இந்த உருண்டையை வந்து நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் உருண்டை ஷேப்லேயும் உருட்டியிருக்கேன், பால் மாதிரியும் உருட்டியிருக்கேன், இந்த மாதிரி நீல ஷேப்லேயும் உருட்டியிருக்கேன். நம்ம வந்து எந்த ஷேப்பில் இது பண்ணணுமோ நம்ம நம்ம இஷ்டம் தான் உருட்டி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நல்லா தண்ணி இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வேக வச்சுருவோம். இட்லி பானைக்குள்ளே இந்த கொழுக்கட்டையை வச்சிடலாம். இந்த கொழுக்கட்டை வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்ல வெ கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொழுக்கட்டையை வந்து வெளியில் எடுத்து ஆற வச்சிட்றேன். வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த கொழுக்கட்டை வந்து ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்க்குறேன். நெய் வாசனை பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் அந்த கொழுக்கட்டைக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் நல்லா உருகி வரட்டும். இதோட ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருந்தேன். அந்த துருவின தேங்காயை உள்ள சேர்த்துறேன். நல்லா நெய்யிலேயே அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விடுவோம். இந்த தேங்காயை இப்படி நெய்யில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வறுத்தோம்னு அன்றைக்கி தேங்காய் வந்து அந்த பாலெல்லாம் போய் சக்கையாட்டம் ஆகிடும். அப்போ டேஸ்ட் இருக்காது. இதில் வறுத்து வச்ச ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட எள்ளை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். அதோட இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். எள்ளும் இதையும் ஒரு செகண்ட் இப்படி பெரட்டி விட்டுட்டு அதோட நம்ம எடுத்து வச்சிருந்த வெல்லத்தை வந்து சேர்த்துருவோம். நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இந்த வெல்லம் வந்து நல்லா உருகி வரட்டும். இந்த வெல்லம் வந்து இப்படியே நெய்யிலேயே அப்படியே நல்லா கரைஞ்சி நல்லா லைட்டாக உருகி வந்திருக்கு. அதோட இந்த கொழுக்கட்டையை வந்து வேக வச்ச கொழுக்கட்டையை வந்து உள்ளே சேர்த்துருவோம். கொழுக்கட்டையோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நான் உள்ளே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னம்னா அன்றைக்கி நம்ம வாழைப்பழமும் வெல்லத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த டைமில் ரெண்டு ஏலக்காயை போட்டு ரெண்டோ மூணோ ஏலக்காயை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொழுக்கட்டையை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் செஞ்சதை பார்த்துருப்பீங்க. எப்படி செஞ்சோங்கிறத ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த இதை கொழுக்கட்டையை வந்து நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.